கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்களில் சிலர் வேதத்தில் கேள்வி மட்டும் கேளுங்க, பதில் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆகவே இந்த நாளில் உங்களுக்கான சில கேள்விகளை வேதத்திலிருந்து கேட்கிறேன். அதற்கு முன்பதாக கடந்த நாட்களில் கேட்கப்பட்ட கேள்விக்கு விடை. அந்த நாட்களில் வெள்ளடிக்கப்பட்ட சுவர் யார் என்று கேட்டிருந்தேன். ஒரு சிலர் சொல்லியிருக்கிறீங்க, தவறான விடை சொல்லியிருக்கிறீங்க. ஒரு சிலர் சரியாக விடை கண்டுபிடித்திருக்கிறீர்கள். கர்த்தர் அதற்கேற்ற பலனை நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாராக. 23 2ஆம் வசனம் பாருங்க. அப்பொழுது பிரதான ஆசாரியனாக அனனியா அவனுக்கு சமீபமாய் நின்றவர்களை நோக்கி, இவன் வாயில அடியுங்கள் என்று கட்டளையிட்டான். அப்பொழுது பவுல் அவனை பார்த்து, வெள்ளடிக்கப்பட்ட சுவரே, தேவன் உம்மை அடிப்பார். அப்போ வெள்ளடிக்கப்பட்ட சுவர் யார் என்று சொன்னால் அனனியா என்று வேதத்தில் பார்க்கிறோம். இதுலேருந்து ஒரு சின்ன சிறிய காரியங்களை நாம் தியானிக்கலாம். பவுல் ஆலோசனை சங்கத்தாரை உற்று பார்த்து, சகோதரரே, இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் நல் மனசாட்சியோடு தேவனுக்கு முன்பாக நடந்து வந்தேன் என்று சொன்னான். அப்போ இந்த இடத்துல அந்த பவுலை வந்து ஆலோசனை சங்கத்தாரை பார்த்து சொல்லுகிறதான வார்த்தை, நான் தேவனுக்கு முன்பாக எல்லா காரியங்களிலும் நல்மனசாட்சியோடு நடந்து வந்தேன் என்று இந்த வார்த்தை சொல்லும் போதே அந்த பிரதான ஆசாரியனாகிய அனனியா என்பவன் பவுலுக்கு சமீபமாக இருக்கிறவர்களை பார்த்து அவன், அதாவது பவுல் வாயில அடிங்கள் என்று இவன் கட்டளையிட்டான். அப்போ பவுலுக்கு கோபம் வந்து பவுல் என்ன சொல்லுகிறார் என்றால், அப்பொழுது பவுல் அவனே பார்த்து, வெள்ளடிக்கப்பட்ட சுவரே, தேவன் உம்மை அடிப்பார், நியாய பிரமாணத்தின்படி என்னை நியாயம் விசாரிக்கிறவராய் உட்கார்ந்திருக்கிற நீர் நியாய பிரமாணத்திற்கு விரோதமாய் என்னை அடிக்க சொல்லலாமா என்றான். அப்போ இந்த பவுல் பயப்படாம அந்த அனனியாக்கு ஒரு பேர் சொல்லுகிறதான வெள்ளடிக்கப்பட்ட சுவரு அப்படி என்று சொல்லி, நியாயப்பிரமாணம் விசாரிக்கிற உட்கார்ந்திருக்கிற நீ வந்து எனக்கு விரோதமாய், அதாவது மரணத்திற்கு விரோதமாய் என்னை அடிக்க சொல்லுகிறாயே அப்படின்று தைரியமாக இந்த இடத்துல பேசுகிறத பார்க்கணும். அது மாத்திரமல்ல, அங்கே சமீபத்தில் நின்றவர்கள் தேவனுடைய பிரதான ஆசாரியரை வையுகிறாயே என்றார்கள். அப்போ அங்கே இருக்கிற எல்லா ஜனங்களும் பவுலுக்கிட்ட கேட்குறாங்க, நீ ஒரு பிரதான ஆசாரியை திட்டலாமா, இப்படி வையுகிறாயே, இது நியாயமா என்று சொல்லும்போது பவுல் சொல்றாரு, இவர் பிரதான ஆசாரியர் என்று எனக்கு தெரியாது, உன் ஜனத்தின் அதிபதியை தீது சொல்லாயாக என்று எழுதியிருக்கிறது என்றான். அப்போ அந்த அந்த அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு பவுல் சொல்லுகிறாரு, உன் ஜனத்தின் அதிபதி அதை பொய் சொல்லாது இருப்பாயாக என்று சொல்லி இருக்கிறது. அப்படி என்று அறிந்து இந்த பிரதான ஆசாரியன் என் மேல் இவ்வளோ ஒரு பெரிய குற்றத்தை, ஒரு பெரிய பொய்யை சொல்லுகிறது என்ன அப்படி என்று சரியாக அந்த இடத்துல சொல்லுகிறதா நாம் பார்க்கிறோம். ஆமீன். கேள்வி 1, மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம் இருக்கிறது என்றது யார்? கேள்வி 2, நான் மரிப்பதற்கும் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்றது யார்? கேள்வி 3, மரித்து அடக்கம் பண்ணப்பட்டவனை நித்திர அடைந்திருக்கிறான் என்றது யார்? கேள்வி 4, மரித்து பின் தேவனால் அடக்கம் பண்ணப்பட்டவன் யார்? கேள்வி 5, உயிரோடு பாதாளத்தில் இறங்கினவர்கள் யார்? கேள்வி 6, உயிரோடு செத்தவர்கள் யார்? கேள்வி 7, மரித்து பின் கனம் பண்ணப்பட்டவன் யார்? கேள்வி 8, விரும்புவார் இல்லாமல் இறந்து போனவன் யார்? கேள்வி 9, சாக பயந்த ராஜா யார்? கேள்வி 10, மரித்தும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர் யார்? உங்கள் பதில்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.